வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், நோக்குண்டாம். இந்த வரியை சொல்லும் போதே பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு தெரியும். நம்ம காத்தால எந்திருந்து குளிச்சுட்டு நெத்தியில் விபூதியோ திருமண்ணோ இட்டுண்டு சுவாமி நமஸ்காரம் பண்ணோன்னே சுவாமிகிட்ட என்ன கேட்குறான்? வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம். அப்படின்னா என்ன? நல்லதை நான் சொல்லணும், நல்லதையே நான் நினைக்கணும், நல்லதையே செய்யணும். இது வெறும் விபூதி வச்சுன்னு சொன்னால் பத்தாது, செய்யணும். அப்படி தான் சொன்னபடி தனக்கு எது தர்மம்னு பட்டதோ அதுபடி வாழ்ந்து காட்டிய ஒருத்தர் உண்டுன்னா பெரியவர் மீது பக்தி கொண்ட பல பேர்களில் ஒருவர் அறுசுவை அரசு நடராஜ் அவர்கள். அவரை பற்றிய சில வாழ்க்கை குறிப்புகள் படித்த போது அப்படியே மிரட்சியாக இருந்தது. காரணம், அவளுடைய தந்தை, அவளுடைய மூதாதையர்கள் மடத்தோட தொடர்பு, நிறைய கைங்கரியம். இவர் பால பருவத்தில் குழந்தையாக இருக்கும்போது கும்பகோணம் மடத்தில் பெரியவா தங்கியிருந்த போதும் அப்பாவுக்கு போய் கைங்கரியம் செஞ்சு எச்ச இலையெல்லாம் எடுத்து போட்டு அவ்வளவு ரொம்ப கஷ்டத்தோடு தன்னுடைய ஜீவனை நடத்துகிறதுக்கே உடம்புல சக்தி இல்லாமல், பண வசதி இல்லாமல், அப்புறம் பெரியவர்கிட்ட வாங்கிய ஒரு பதினோரு ரூபாயை அது ஒரு பெரிய வேள்வியாக நினச்சி பிறகு பிற்காலத்தில் லட்சோ லட்சமாக சம்பாதிச்சு மடத்துக்கு கைங்கரியம் செய்து கல்யாண மண்டபம் கட்டி பல கல்லூரிகளில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக, அவர் பெரிய எம்பிஏ படிக்கலை, கேட்ரிங் டெக்னாலஜிக்கு தனியாக போய் யூனிவர்சிட்டியில் பெரிய அவார்டு வாங்கலை, ஆனால் யூனிவர்சிட்டியில் போய் கிளாஸஸ் எடுத்தார். வாரப்பத்திரிகைகள் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக வந்தார்னா அது அறுசுவை அரசு அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய நேர்த்தி, அவர்களுடைய சிறப்பு. இவை எல்லாவற்றிற்கும் பின்புலமாக, அச்சாணியாக, அஸ்திவாரமாக, உந்து சக்தியாக இருந்தது பெரியவருடைய அருள் என்பதை பரிபூர்ணமாக நம்பியவர் அறுசுவை அரசு. இன்னம அவர் வார்த்தைக்குள்ளே அப்படியே அழைச்சிட்டு போனேன். அந்த காலத்தில் மடத்தில் ஏதாவது சிறப்பு விசேஷம்னா அறுசுவை அரசு போய் செஞ்சு தர்றது இயல்பு. நம்முடைய மகாபெரிய சுவாமிகளுடைய கனகாபிஷேகம் கொண்டாடுவதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு. தடபுடலாக நடக்கிறது. அதற்கான உணவு பரிமாறக்கூடிய, உணவை சமைத்து தரக்கூடிய பொறுப்பை அறுசுவை அரசு அவர்கள் முன்னின்று செய்து கொண்டிருக்கிறார். கனகாபிஷேக நிகழ்வு பல நாட்கள் தொடர்ந்து ஒரு சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. இப்போது மடத்தை நேர்த்தியோடு வழிநடத்தக்கூடிய நம்முடைய பாலப்பெரியவா, இதற்கு முன்பு இருந்த நம்முடைய பாலப்பெரியவாவுக்கும் மகாபெரிய சுவாமிகளுக்கும் இடையில இருந்த புது பெரியவா, இந்த பாலப்பெரியவாவும் புது பெரியவாவும் ரெண்டு பேருமே அறுசுவை அரசு மேலே பெரிய அன்பு கொண்டவர்கள்.
ஆனால் மடத்தில் எது நடந்தாலும் சீரோடும் சிறப்போடும் தங்குதடை இல்லாமல், அதுவும் அன்னதான வைபவம் ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த கனகாபிஷேகத்திற்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, வரக்கூடிய பக்தர்கள் வயிறார சாப்பிட்டு மனதார சந்தோஷமாக போகணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம், கான்செப்ட், இலக்கு, கோல். தடபுடலாக ஃபங்க்ஷன்ஸ் நடக்கிறது. திடீர்னு ஒரு நாள் மதிய வேளையில் பாலப்பெரியவாவும் புது பெரியவாவும் அந்த உணவு கூடங்கள், அது பண்ணக்கூடிய சமையல் கட்டு, சாப்பிட்ற இடம் எல்லாத்தையும் போய் விசிட் பண்ணியிருக்காங்க. அப்போ பக்கத்துலேயே இருந்து அறுசுவை அரசு இங்கே இப்படி சமைக்கிறேன், இங்கே ஒரு இடம், இங்கே எது எது எதுக்கு அங்கங்கே பிரித்து பிரித்து விட்ருக்கேன்னு கேட்டிருக்கா. அப்போ புது பெரியவாட்ட சொன்னாராம், மேலே ஃபஸ்ட்டு விவிஐபின்னு வரக்கூடிய முக்கியஸ்தர்கள், அடுத்து எல்லாரும் பெரியவா பக்தர்கள், கீழ்ப்பகுதியில் நம்முடைய நரிக்குறவ சகோதரர்கள் நிறைய பேர் பெரியவாளை சேவிக்க வரா, அவளுக்கு எந்த குறையும் இல்லாமல் உட்காந்து போஜனம் பண்ணணும்னு ஒன்று, அதுக்கு கீழே கொஞ்சம் சேர்ஸ் போட்டு ஏதோ போட்டிருக்கே, கீழே வந்த உடனே அது எதுக்குன்னு கேட்டிருக்கார். இந்த மாற்றுத்திறனாளி வா வரா, சில பேர் கை கால் விரல்லாம் இல்லாதவா, அவளுக்கெல்லாம் கலவை சாதம் மாதிரி பிசைஞ்சு கொடுத்து நம்மளே ஏற்பாடு. ஆனால் விவிஐபி ரோல்லேருந்து மாற்றுத்திறனாளி அறை வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே வகையான அன்னம் தான், ஒரே வகையான பதார்த்தம் தான், அதில் எந்த குறையும் வைக்கல பெரியவா அப்படின்னு சொல்லியிருக்கா. இதெல்லாம் ரொம்ப பார்த்துட்டு, நீ இதை பணத்தை தாண்டி தர்மத்துக்காக இந்த மண் உய்விப்பதற்காக செய்கிறேன்னு ரெண்டு பேரும் ப்ளஸ் பண்ணிட்டு போயிட்டா. இதே ஒரு இன்சிடெண்ட்டு அறுசுவை அரசு யோசிச்சாராம். ஒரு நாள் மடத்தில் சங்கர ஜெயந்தி நடந்த போது எல்லாருக்கும் உணவு ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்கு. அன்றைக்கி உணவு நிறையா பேர் பெரியவா காதுபட சொல்லியிருக்கா. இவர் எல்லாம் முடித்து மறுநாள் விடைபெற்று செல்லும்போது ஒரு பெரிய தட்டு, அந்த தட்டில் ரெண்டு ரூபா நோட்டு, அஞ்சு ரூபா நோட்டு, சில்லற காசு, அரை பவுனு தங்க காசு எல்லாமே கடந்திருக்கு, அப்படி குமிஞ்சு கடந்திருக்கு. பெரியவா அந்த ஈச்சந்தட்டை எடுத்து அப்படி தொட்டு கொடுத்துட்டு, எடுத்துக்கோ, இதான் உனக்கு சன்மானம் அப்படின்னு இருக்கா. அரிசுவை அரசு மேலே போட்டிருந்த துண்டை அப்படி கீழே நீட்டி அந்த தட்டில் இருக்கிறத அப்படியே எல்லாத்தையுமே எடுத்துக்கோன்றிருக்கார். கொட்டி அப்படி இருக்க பிடிச்சி, அந்த அந்த காலத்தில் பயணம் போகிறதுக்கு மூட்டை முடிச்சு எடுத்துன்னு போவார்ல, அந்த மாதிரி அந்த பணத்தை கொண்டு வந்து பெரியவாளை சேவித்து ஆற்றுல பெரியவா படத்துக்கு நேராக வச்சுட்டு ரெண்டு சில்வர் டப்பா, அது உண்டியல்னு கூட அவர் எழுதலை, ரெண்டு சில்வர் டப்பா, இது என்ன ஏதுன்னு கூட எண்ணி பார்க்கல. அதில் ஆயிரம் இருந்ததா, லட்சம் இருந்ததா, பத்தாயிரம் இருந்ததா, சில்லறை ரெண்டு ரூபா நோட்டு, அஞ்சு ரூபா நோட்டு, தங்க எல்லாத்தையும் எடுத்தேன். ரெண்டு டப்பாவில் நிறைச்சேன், சந்தன குங்குமத்தை வச்சேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதுக்கு விடாமல் பூஜை செஞ்சேன். ஏன்னா மகாலட்சுமி கையிலேருந்தே காசு கொட்டி இருக்குல்லவா, அதை விட என்னென்னா என் வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் வந்து பதினோரு ரூபா பெரியவா பணம் கொடுத்து அதை வச்சு நான் ஜீவன் நடத்தக்கூடிய வசதி குறைவாக இருந்த காலம் மாதிரி இப்போ இல்லைன்னா கூட இதை எடுக்கக்கூடாதுன்னு வைராக்கியமாக வச்சு வணங்க தொடங்கினேன். அதற்கப்புறம் என்றைக்கும் என்னுடைய மன உண்டியலும் இந்த உண்டியலும் நிரம்பியதே தவிர திறப்பதற்கு வழியே இல்லை. இப்படி எனக்கு வசந்த வாழ்க்கையை தந்தவர் மகா பெரியவர். தன் வாழ்க்கை குறிப்பில் பதிவு செய்திருப்பவர் அறுசுவை அரசு. இப்படி எண்ணற்ற மாற்றங்களை எண்ணற்ற மனிதர்களில் புரட்சியை செய்தவர் மகா பெரிய சுவாமிகள். மீண்டும் மற்றொரு செய்தியோடு நாளை சந்திப்போம். ஜெய ஜெயசங்கர்.